மேட்டூர் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள். பாருங்க, மாணவர்களிடத்திலே தமிழ் கவிதையையும் தமிழையும் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் கொண்டு போய் கொண்டிருக்கிறது. அதனுடைய அடையாளமாக மேட்டூர் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவன் ஆறாம் வகுப்புங்க கு நிதிஷ். வாங்க தம்பி, தூள் கிளப்புங்க, இந்தாங்க, இதை இதை பிடிங்க, இந்தாங்க நிதிஷ்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் கே நிதிஷ். நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். அரசு மேல்நிலைப்பள்ளி, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, மேட்டூர் அணை, சேலம். கவிதை கூற வந்துள்ளேன். மண் வாழ்வியல். மண்ணுக்குள் இருந்த என்னை மரமாக மாற்றிய மழைத்துளியே, நீ எங்கு சென்றாயோ? நான் ம மடிந்தேன் என்று நினைத்தாயோ? என் மண்ணுக்குள் இருந்து என்னை மரமாக மாற்றிட மனிதன் உருவாகிவிட்டான். நீ விண்ணிலிருந்து மண்ணை காற்றிடு. நன்றி.
நிதிஷ் ஒரு வரி சொல்லியிருக்கிறார், மண்ணுக்குள் இருந்த மரத்தை நிழலாக மாற்றிய நிலம், இல்லைங்களா? வாழ்த்துக்கள் நிதிஷ். எல்லாரும் கை தட்டிடலாங்க. நிதிஷுக்கு நல்வாழ்த்துக்கள். அடுத்த கவிஞர் அவரும் ஆறாம் வகுப்பு தாங்க, முத்துவேல்.